வணக்கம் சொல்லியிருக்காங்க. முத்துமா இவ்வளோ நேரம் எங்கடி சாமி போனேன்? ஐம்பத்தி அஞ்சு பேர் live ல இருக்காங்க. அன்பு அன்பர்களே நாற்பத்தி ரெண்டு தான் பேர் தான் லைக் போட்டிருக்காங்க. சூப்பர் தங்கம் பெரியப்பா முத்துக்குட்டி சொல்லியிருக்காங்க. தங்கச்சி சேலையும் அழகு, நீங்களும் செம்ம அழகு. மிக்க நன்றி முருகன் அண்ணா. ஆம், ஐயோ என்னது இது? சிவகுமார் என்ன எழுதியிருக்கீங்க எனக்கு புரியலையே. ஹரணி அக்கா live க்கு காத்திருந்து வரும் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு சல்யூட். ஊட்டியிலிருந்து கண்ணன். வாழ்க வளத்துடன். ஓம் நமச்சிவாய வாழ்க. சூப்பர் சூப்பர் கண்ணன் தங்கம்மா, அழகா இருக்கீங்க அக்கா, அழகா இருக்கீங்க. மிக்க நன்றி ஜனனி தங்கம். ஜனனி தங்கம் நல்லா இருக்கேடி சாமி. live வந்து ரொம்ப நாளாச்சு. மா மேரி ஏன் கிளம்பிட்டீங்க? ஹாய் அம்மா, சாப்பிட்டாச்சா அம்மா? சேலை யாருமே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தங்க. அப்புறம் இவ்வளோ நேரம் எங்கே போன நீனு? சிவகுமார் சென்னை சூப்பர் சூப்பர். பூமாதேவி தங்கச்சிமா சாப்பிட்டீங்களா? கண்ணன்மா கேட்டிருக்காங்க. ஹலோ சிஸ்டர் வாருங்கள் வணக்கம். சரவணகுமார் நல்லா இருக்கீங்களா சரவணகுமார்மா? ம் நான் கேட்டாதான் சொல்றேன். என்ன அண்ணா சொல்லியிருக்கா? கண்ணன் அண்ணா பூமா கூப்பிட்டுருக்காங்க. ஊட்டி கண்ணன் யாதும் முறை கூப்பிட்டுருக்காங்க. அவன் பேசுவது தவறுதான், இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு பெயர் இருக்கு. அவனுக்காக உங்களுடைய தனிப்பட்ட குணத்தை பொதுவான இடத்தில் கொண்டு வர வேண்டாம் ஹன்னிமா. ஆஹ் மனதில் பட்டதை சொன்னேன். ஆஹ் நான் நல்ல நல்லதை கொண்டுட்டு வரல, அது ஒரு செகண்ட் தானே. அவங்க பண்ணதுக்கு அவங்களுக்கும் உரைக்கணும்ல மனசுல சதீஷ்மா. அப்பதான் அடுத்தவங்க கிட்ட பேச மாட்டாங்க. உம் பார்த்தேன் தங்கச்சி முருகர் பாடல் எனக்கும் செம்ம சிரிப்பு வந்தது. எனக்கு ரொம்ப பார்த்தோன்னு சிரிப்பு வந்தது. சூப்பரா இருந்துச்சு முருகன் அண்ணா. ஹாய் சுபா, நீங்க எந்த ஊரு? உங்க பேர் என்ன? என்னோட பேர் வந்துட்டு ஆஹ் Harini and Renga. நம்மளோட சேனலோட பேர் தான் என்னோட பேரு சுபா தங்கம். உங்க பேர் சுபாவடி தங்கம். ஐயோ பேர் இன்னும் சொன்னீங்களே, குமார். கரெக்டா குமார் சரியா? நலமாக்கா? நல்லா இருக்கேன் சாசி தங்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா குமார்மா? சப்ஸ்கிரைப்ல தானேக்கா இருக்கு. கண்டிப்பா சுத்தி போடு சுத்தி போடுங்க அக்கா. அச்சோ ரோஸ்லின் தங்கம் ரொம்ப நன்றிடி செல்லம். சாப்பிட்டேடி ரோஸ்லின் தங்கப்பிள்ள. டிஎஸ்ஆர் ரவி சகோ வணக்கம். மோகன் சகோ, ரிபி கிரிஜா சகோ, மகேஷ் மகேஷ் ஆர்ஜி ஓகே சகோ, மேரி சேனல் சகோ, கலீம் சகோ, சிவகுமார் சகோ, சரவணா சகோ அனைவருக்கும் வணக்கம். பாசம்னா சனின்றங்க சார்பாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜீவா ஹாய்மா, வாங்க ஜீவா வணக்கம். ஜீவா நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். கே எஸ் அண்ணா இனிய இரவு வணக்கம். நீங்க நலமா செல்லமா கூப்பிட்டுருக்கா. நாடக மீடியா அண்ணா அப்படின்னு யாதும் முறை யாரும் சொல்லியிருக்காங்க. சதீஷ் சகோ, ஜீவா சகோ வணக்கம். கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. யாது முறை யாருகளை உறவே நான் நலமாக இருக்கேன் சொல்லியிருக்காங்க முருகா. செல்லம்மா சகோ மீண்டும் தமிழம்மா வணக்கம். யாது முறை கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை யாருகள் சகோ செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. வணக்கம் யாது முறை பாலானு சொல்லியிருக்காங்க. இன்று போல் என்றும் நலமுடன் வாழ வேண்டுகிறேன் தாயே. ஆஹ் மூணாவது மாசம் இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ராஜாமா, மிக்க சந்தோஷம். அழகான ஹாட்டு செல்லம்மா. ஐயோ நாராயணா செல்லம்மா வந்துட்டாங்க, நலமா சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேஸ்மா சொல்லியிருக்காங்க. நான் முட்டை மட்டும் சாப்பிடுவேன், மற்றபடி நான் சைவம் தான். நான் கொஞ்சம் பொறுமை பொறுமையா இருந்தால் நல்லா வளர்ந்த பிறகு சாப்பிடுவேன், மற்றபடி நான் சைவம் தான். நான் முட்டை மட்டும் சாப்பிடுவேன், மற்றபடி நான் சைவம் தான். நான் கொஞ்சம் பொ பொறுமையா இருந்தால் நல்லா வளர்ந்ததுக்கு பிறகு சாப்பிடுவேன், மற்றபடி நான் சைவம் தான். இருக்கட்டும் இருக்கட்டும். சிஎஸ் அண்ணா, கேஎஸ் அண்ணா நான் நலம் சொல்லியிருக்காங்க செல்லம்மா. முத்து தங்கச்சி முருகனை கூப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன சமையல் உங்களுக்கு சமைக்க தெரியுமா அக்கா? எனக்கு வந்துட்டு எல்லாத்தையும் சமைக்க சமைக்க தெரியும் தங்கம். முக்கியமாக வந்து சாம்பார், மீன் குழம்பு, புளிக்குழம்பு அந்த மாதிரி உள்ளதெல்லாம் சூப்பராக செய்வேன், ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் மட்டன் மட்டும் கொஞ்சம் செய்ய தெரியாது, செய்ய தெரியும், கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். தங்கப்ப நீ சாப்பிட்டியா சக்திமா? சதீஷ் சகோ தமிழ் வணக்கம். யாது முறை கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை யாரும் கேள்வி சொல்லியிருக்காங்க. செல்லம்மா சகோதரி சிஎஸ்என் கூப்பிட்டுருக்காங்க. மகிழ்ச்சி செல்லம்மா கேரசமா சொல்லியிருக்காங்க. முருகன் அண்ணா இனிய இரவு வணக்கம் செல்லம்மா சொல்லியிருக்கா. என் தங்கச்சி என்னோட கமெண்ட்ஸை எல்லாம் படிக்க மாட்டாங்க. ஏன் சரவணகுமார்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் தான் இப்போதான் ஃபர்ஸ்ட் ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கீங்க, உங்களோட கமெண்ட்டை படிக்க மாட்டேனா ஏன் அப்படி சொல்லியிருக்கீங்க? வாங்க வணக்கம் ரவி தோழரே. வணக்கம் தோழரே, நல்லா இருக்கீங்களா? உடம்பு சுகமாயிடுச்சா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ஹாய், நான் ரவிக்குமார். நீங்க ரொம்ப ரொம்ப நலமா? நீங்க இன்னைக்கு நீ இன்னைக்கு நீங்க அழகா இருக்கீங்க, அதனால ஒரு பெரிய பெரிய ஸ்மைல் பண்ணுங்க, ஸ்மைல் பண்ணுங்க சரியா? ஓகேவா? போதுமா? live முழுக்கவே ஸ்மைல் பண்ணிட்டே தானே இருக்கேன். ஏ ரவிமா. ஊட்டி கண்ணன் சகோ இனியா இருக்கும் முருகன் சொல்லியிருக்காங்க. வெள்ளச்சாமி ஹாய்மா, வாருங்க வெள்ளச்சாமி சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஓம் முருகா சகோ கேசமா சொல்லியிருக்காங்க. Harini அக்கா கழுத்துல போட்டிருக்க ஆஹ் நகை மாதிரி ஒரு நாளைக்கு தங்கத்துல வாங்குவீங்க, எனக்கு நம்பிக்கை உள்ளது. ஊட்டில் இருக்க கண்டிப்பா வாங்குவோம், வாங்கலாம் சின்ன வாங்கலாண்டி செல்லம் கண்ணன் தங்கம்மா. சிஎஸ் அண்ணா அப்படின்னு செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. ராஜேஸ்வரி சகோதரி யாது முறை என்ன கூப்பிட்டுருக்காங்க. முத்து தங்கச்சி முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. கண்ணன் ஊட்டி கண்ணன் ஊட்டி சகோ சிஎஸ் என்ன கூப்பிட்டுருக்காங்க. வாங்க பழனிசாமி சகோ வணக்கம். ஹாய், நலமா சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன் பழனிசாமி சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. ஹாய் பார்த்தி தங்கம் வாடி தொலைச்சவங்க வணக்கம். லைக் டன் உங்களுக்கு நெக்லஸ் சூப்பர் முன்னூத்தி அறுபது இருந்தால் நல்லா இருக்கும். ஏன் தம்பி பார்த்தி இருக்கட்டும் இருக்கட்டும். ராமசாமி சகோ யாது முறை சொல்லியிருக்காங்க.